ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ இப்பொழுது முயற்சித்து கொண்டிருக்கும் இந்த காரியமானது நீ நினைப்பதை விட பெரிய வெற்றியடையப் போகிறது. நீ செய்ய போகும் காரியமானது, செயலானது மிகவும் வெற்றிகரமாக நடக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. உன்னோடு இந்த வாராகி இருக்கும் பொழுது எதையும் நீ தைரியமாக செயல்படு. தன்னம்பிக்கையோடு எதிர்கொள். வெற்றி நிச்சயம். நீ முயற்சி செய்தாய் அல்லவா, அதற்கான பலன் கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். உன் காரியம் கைகூடும். நீ எந்த முடிவை எடுத்து இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறாயோ அதற்கான நல்ல பலன் உன் வீடு தேடி கிடைக்கும். இந்த வாராகி சொல்லும் இந்த வாக்கானது உன் வாழ்க்கையை பல விஷயத்தில் மாற்றி போடும். நீ பார், எவ்வளவு சந்தோஷப்படுவாய் என்று. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இதுதான் தக்க தருணம் நீ வாழும் வாழ்க்கையை வளமாக வாழ்வதற்கு. உன் வாழ்க்கை மிகவும் செழிப்பாக மாறும் நேரம் இது. நீ எதிர்கொண்டிருக்கும் அனைத்து காரியங்களும் நல்ல முறையில் செயல்படும். நீ எடுத்திருக்கும் இந்த காரியமானது மிகவும் வெற்றியடையும். பூரிப்பாய், பூரித்து நிற்பாய். நாம் தான் இங்கு பெரிய தலைவர் என்று நினைத்து கொள்வாய். அப்படிப்பட்ட ஒரு காரியம் உன்னுடையது. நீ மிகவும் வளமாக வாழும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான அனைத்தும் தருவதற்கு இந்த வாராகி காத்து கொண்டிருக்கிறேன். உனக்கான நல்ல காரியம் நடக்கும் நேரம் இது. நீ சந்தோஷத்தில் திக்குமுக்காடி நிற்கப் போகிறாய். அவ்வளவு பெரிய சந்தோஷமான ஒரு செயல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. பிறகு பிறகு நீ ஒவ்வொரு நேரமும் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நல்ல முறையில் செயல்படும். உன் வாழ்க்கை வளமாக அமையும். நீ எடுக்கப் போகும் ஒவ்வொரு முடிவும் நல்ல முடிவாகவே அமையும். ஏனென்றால் இப்பொழுது நடக்கும் உன்னுடைய நேரமானது மிகவும் நன்றாக இருக்கிறது. சந்தோஷமாக வாழும் உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். நிச்சயமாக உன்னை தேடி வருபவர்களும் சந்தோஷமாக இருப்பார்கள். உன் கூட இருப்பவர்களும் மிக மிக சந்தோஷமாக இருப்பார்கள். உன் வாழ்க்கை செழிப்புடன் இருக்கப் போகிறது. நல்ல விதமான ஒரு வாழ்க்கை நீ வாழப்போகிறாய். உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் இந்த வாராகி தரும் நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்திற்காக தான் வாராகி காத்து கொண்டிருந்தேன். நிச்சயமாக என் பக்தர்களை என்றுமே கைவிடாமல் காத்து நிற்கும் இந்த வாராகி தக்க தருணம் பார்த்து நின்றிருந்தேன். உன் வாசலிலேயே நின்றிருந்தேன். இன்றிலிருந்து உன் வீட்டுக்குள் வரப்போகிறேன். ஏனென்றால் உனக்கு நான் அள்ளித்தரும் நேரம் வந்துவிட்டது. அதுதான் இந்த நேரம். நீ இதை கேட்கும் நேரம் உன் வாழ்க்கை வளமாக அமையும் நேரம்தான் இது.
எப்பொழுதுமே உன் வாழ்க்கை செழிப்புடன் இருக்கும். அந்த நேரத்திற்காக காத்திருந்த நீ இதையும் அனுபவி. உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல காலம் வந்துவிட்டது. நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பாய். மிக முக்கியமான திருப்பம் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்ற வந்து கொண்டிருக்கிறது. நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் நேரம் இது. நீயாக தேடி சென்ற காலம் போய் இப்பொழுது உன்னை மகிழ்ச்சி தேடிக்கொண்டிருக்கிறது. உன் லட்சியத்தை நோக்கி செல். இனி வரும் காலம் உன் கை ஓங்கி நிற்கும், நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களாகவே வந்து அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். உன் முன் வருவதை அவர்கள் சந்தோஷமாக நினைப்பார்கள். உன் கடமைகள் மிகவும் அதிகமாக மாறும். உன்னுடைய செயல்பாடுகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உன்னுடைய பொருளாதாரம் மிக மிக அதிகமாகும் நேரம் இது. அந்த பொருளாதாரம் மிகவும் நீ எதிர்பார்த்ததுதான். உன் நினைவிலும் நான், நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான் என்று இந்த வாராகியை நினைத்து நினைத்து கண் கலங்கி வழிபடுவாய். ஏனென்றால் உன்னுடைய கண்ணீரானது ஆனந்த கண்ணீராக இருக்கும். உன்னுடைய சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. அப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு இப்பொழுது கிடைக்கப் போகிறது. நீ நினைத்து சாதாரணமாக எடுத்த அந்த முடிவு இன்று உனக்கு வெற்றி மேல் வெற்றி. அதை நீயே நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாய். அப்படி ஒரு செயல். உனக்குள் எப்படி அந்த ஆனந்தத்தை கொண்டாடுவது என்று கூட தெரியவில்லை. அப்படி ஒரு சந்தோஷம். ஏதோ விளையாட்டாக செய்தேன், இன்று நல்ல முறையில் நல்ல காரியமாக நடந்துவிட்டது என்று நீ மகிழ்ச்சி, மனதுக்குள் மகிழ்ச்சி தான் மிகவும் முக்கியம். உனக்கு அது இன்று கிடைத்து விட்டது. நிச்சயமாக நீ நல்ல முறையில் வாழ்வாய், நன்றாக இருப்பாய். வாராகியின் ஆசீர்வாதத்தோடு உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். உனது வாழ்க்கையானது சொல்ல முடியாத அளவுக்கு ஓங்கி வரும். நீ நினைக்கும் காரியம் அனைத்தும் வெற்றியாகும், ஜெயமாகும். உன் வாழ்க்கையில் தோல்வி என்பதே இனி இருக்காது. ஏனென்றால் இதற்கு முன்னால் நீ பார்த்தது அனைத்துமே தோல்விதான், விரக்திதான், வேதனைதான். அது அனைத்துமே மாறும் நேரம் வந்துவிட்டது. அதனால் அந்த காலங்களை விட்டுவிட்டு இப்பொழுது நடக்கப் போகும் காலங்கள் உனக்கு வசந்தமாக இருக்கும். அந்த வசந்த காலத்தை அனுபவித்து சந்தோஷமாக இரு. இந்த வாராகி உனக்கு துணையிருந்து உன்னை காப்பாற்றுவேன். உன்னை நல்வழியில் அழைத்துச் செல்வேன். இனி வரும் காலங்கள் உனக்கு கிடைக்கும் பொக்கிஷமாக அமையும். உனக்கான அனைத்தும் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, தோல்வியும் கிடையாது. நீ எங்கும் தோய்ந்து விட மாட்டாய். ஏனென்றால் அந்த காலங்கள் முடிந்துவிட்டது. நீ பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமல்ல. நீ எதிர்பார்த்த ஏமாந்த நாட்கள் கொஞ்சமல்ல.
நீ தோல்வியையே சந்தித்தவன் இன்று அந்த தோல்வியாலேயே வெற்றி கிடைத்தது. எங்கே தோற்றுவிடுவோமோ என்று எடுத்த முடிவுதான் இன்று வெற்றியாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கை வசந்தமாக இருப்பதற்கான கால நேரம் வந்துவிட்டது. உனக்கான நல்ல காலத்தை இந்த வாராகி தந்து கொண்டிருக்கிறேன். இனிமேல் வரும் காலம் அனைத்துமே இந்த வாராகி உனக்கு நல்ல காலமாக அமைத்து தருவாள். இனி உன் வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது. துவண்டு போகும் நேரமே கிடையாது. அனைத்துமே உற்சாகமாக பாதுகாப்போடு, யார் பாதுகாப்பு? இந்த வாராகியின் பாதுகாப்போடு வலம் வந்து கொண்டிருப்பாய். நீ சந்தோஷத்தின் எல்லைக்கே போய்விடுவாய். பிறகு உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று நீயே பார்த்துக்கொள். உன் வாழ்க்கையை வளமாக்கி சந்தோஷத்தை தந்து சிறப்பான வாழ்க்கையை அமைத்து தர இந்த வாராகி அவ்வளவு துடித்து கொண்டு உன் வீட்டு வாசலிலேயே நின்றிருந்தேன். இப்பொழுது நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாராகி உன் வீட்டிற்குள் வந்து வாசம் செய்ய ஆரம்பித்து விட்டாள். இனி சந்தோஷம்தான். பிறகு என்ன கவலை? உனக்கான அனைத்தையும் தந்து உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைக்க இந்த வாராகி நிச்சயமாக உதவி செய்து வளம் செய்து காத்து கொண்டிருப்பேன். கவலைப்படாதே, உனக்கு இது நல்ல நேரம்தான். நீ எடுத்த காரியம் அப்படி ஒரு நல்ல நேரத்தில் முடிவெடுத்திருக்கிறாய். இன்று அந்த முடிவானது உனக்கு வெற்றியை தந்து ஜெயத்தையும் தந்திருக்கிறது. கவலைப்படாமல் நீ பத்திரமாக இரு. உனக்கான அனைத்து காரியங்களையும் நான் ஜெயித்து கொடுக்கிறேன். பிறகு எதற்கும் கவலைப்படாமல் இரு. இந்த தாயை நினைத்து நீ செய்யும் அனைத்து காரியங்களும் உனக்கு வெற்றியும் ஜெயத்தையும் தான் தரும். சகல ஐஸ்வர்யங்களையும் தந்து உன்னை காப்பாற்றி எங்கு சென்றால் நீ நன்றாக இருப்பாயோ அந்த இடத்தில் உன்னை அமர்த்துவேன். அப்படிப்பட்ட உறவையும் உனக்கு அமர்த்தி கொடுப்பேன். உன்னுடைய உறவும் மிக அழகாகவும் அமைதியானவளாகவும் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். நீ கவலைப்படாதே. உன்னுடைய வேலையெல்லாம் நீ கவனமாக செய்ய வேண்டும், அவ்வளவுதான். உன்னை காப்பது இந்த வாராகியின் கடமை. உனக்கான அனைத்தையும் தருவதும் இந்த வாராகியின் கடமை. நீ உன்னுடைய வேலையை நீ பாட்டுக்கு செய்து கொண்டே வா. உனக்கான அனைத்து நல்ல காரியத்தையும் பின்னால் நான் செய்து கொண்டே வருகிறேன். என் முன்னால் நீயும் வந்து கொண்டே இரு. உனக்கான அனைத்தையும் நான் செய்து முடிப்பேன். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி வரும் காலங்கள் உனக்கு வளமாக இருக்கும். உன்னை காத்திருக்கும் இந்த வாராகி சொல்கிறேன், நீ தைரியமாக செயல்படு. உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். ஜெய் வாராகி.